வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் 7ஆம் ஆண்டு நிறைவு விழா நிகழ்வுகளை இப்போது காண்போம். சென்னை முகப்பேறு மேற்கு அமுதா மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் 3/8/2025 மதியம் 2 மணி அளவில் சங்கத்தமிழ் சகோதரிகள் தமிழ்த்தாய் வாழ்த்திசைக்க துவக்கி வைக்கப்பட்டது நிகழ்வு. பின்னர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் நிறுவனர் சாதனை சிகரம் தமிழ் மாமணி திரு நீலகண்ட தமிழன் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவரையும் அறிமுகப்படுத்தினார். முதலில் அயலகத்திலிருந்து வருகை புரிந்த தமிழ்ச் சங்க பிரதிநிதிகளை அறிமுகப்படுத்தினார். இலக்கிய செம்மல் திரு வெங்கட் நடராஜன் அமெரிக்கா அவர்களையும் அவர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கு குவியம் வழி நிகழ்ச்சிகள் நடத்திட ஏதுவாக இன்று வரை அதற்கான செலவை நன்கொடையாக வழங்கி அவர் செய்து வரும் தமிழ் தொண்டு குறித்து சிறப்பித்து பேசினார். அவரின் தபால் தலையை வெளியிட்டு பெருமைப்படுத்தினார். பின்னர் திரு பத்ரிசியா பாப்ராயர் பிரான்ஸ் தமிழ்ச்சங்க பிரதிநிதி அவர்களை அறிமுகப்படுத்தி அவரின் தமிழ்ச் சேவையை பாராட்டி பேசினார். அதன் பின்னர் திருமதி தாமரை சீனிவாசராவ் அவர்கள் கம்போடியாவிலிருந்து வந்திருந்தார். அவர் அறிமுகப்படுத்தப்பட்டார். மேடையில் இருந்த அனைவரும் அறிமுகப்படுத்தப்பட்ட பின்பு விழாவிற்கு வந்திருந்தோர் நூலாசிரியர்கள், கவிஞர்கள் அனைவரும் அறிமுகப்படுத்தப்பட்டனர். பின்னர் திருக்குறள் செல்வி திருமதி ரா. ராஜாமணி அவர்கள் சிறப்பானதொரு வரவேற்பை நல்கினார். அயலக தமிழ்ச் சங்கத்தினரையும் முன்னிலை வகித்த அப்பள்ளியின் தாளாளர் திரு அமுதா பாலகிருஷ்ணன் அவர்களையும், புலவர் திரு குமரிசெழியன் அவர்களையும், ஏர்வாடி திரு ராதாகிருஷ்ணன் அவர்களையும், விழாவிற்கு வந்த அனைவரையும் தித்திக்கும் தேன்தமிழில் திவ்யமான வரவேற்பை நல்கி வரவேற்று பேசினார். அடுத்த நிகழ்வாக நேரடி கவிதை போட்டிக்கான தலைப்பு அறிவிக்கப்பட்டது. இன்னும் என்ன தூக்கம்? திரு என். ஜலநாதன் அவர்களும், திரு ரா. சந்திரசேகர் அவர்களும், திரு எம்.கே. ராஜ்குமார் அவர்களும் இதனை மேற்பார்வையிட்டு நேரடி கவிதை போட்டியை நடத்தி மூத்த தமிழ் கவிஞர் அமுதபாரதி அவர்கள் சிறந்த கவிதைகளை தேர்வு செய்து அளித்தார். அடுத்த நிகழ்வாக வாழ்த்துரை வழங்கும் நிகழ்வுக்கு திருமதி ஸ்ரீ பிரியா சேஷாத்ரி அவர்கள் தலைமை வகித்தார்.
அவரின் தலைமை உரையை அடுத்து திரு எம்.கே. ராஜ்குமார் அவர்கள் தொடக்க உரை நிகழ்த்தினார். தனது தொடக்க உரையில் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் வரலாற்றை கண்முன்னே கொண்டு நிறுத்தினார். திருமதி ரா. ராஜாமணி அவர்கள் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சாதனைகளை பட்டியலிட்டார். சிறப்பான அந்த சாதனை நிகழ்வுகள்தான் இன்று சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவை உலகுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறது. அடுத்து திரு என். ஜலநாதன் அவர்கள் பூங்காவின் 30க்கு மேற்பட்ட வெளியூர்களில் நடத்தப்பெற்ற நேரடி நிகழ்வுகளை பட்டியலிட்டு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவர் வள்ளுவர், செயலர் பாவேந்தர் பாரதிதாசன், அண்ணல் மகாத்மா காந்தி ஆகியோர் நேரில் வந்தது போல் பாவித்து அவர்களுடன் அளவலாவுவது போல் சிறப்பான ஒரு உரையை நல்கினார். அடுத்து திரு ரா. சந்திரசேகரன் அவர்கள் பூங்காவில் நடத்தப்படும் படக்கவிதை போட்டி, பன்னாட்டு கவிதை போட்டி, தொடர்கவிதை போட்டி, கவியரங்கங்கள், பட்டிமன்றங்கள் பற்றிய விவரங்களை அழகாக எடுத்துரைத்தார். அவரைத் தொடர்ந்து முகங்கள் ஆறு நூல் வரிசையில் நீயும் ஒரு பாரதி என்ற நூல் சிறப்பு விருந்தினர் திரு அமுதா பாலகிருஷ்ணன், ஏர்வாடி திரு ராதாகிருஷ்ணன் ஆகியோர்களால் வெளியிடப்பட்டது. விருந்தினர்கள் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். வாழ்த்துரை தொடர நல்லாசிரியர் திருமதி கற்பகம் அவர்கள் வானொலி நிகழ்வுகள் குறித்தும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா உறுப்பினர்களின் தோணியாக அவர்களை ஏற்றிவிடும் ஏணியாக விளங்குவதை எடுத்துரைத்து அற்புதமான ஒரு உரை தந்தார். பின்னர் நமது தொலைக்காட்சி நிகழ்வுகளை அழுத்தம் திருத்தமாக கொஞ்சம் தமிழில் பட்டியலிட்டார் திருமதி கிரிஜா ராஜசேகர். பின்னர் நிறைவாக திருமதி ரா. விஜயா நூல்வயல் பதிப்பகம், அதன் செயல்பாடு, வெளியிடப்பட்ட நூல்கள், அவற்றின் பட்டியல் குறித்து அறிய தந்தார். அடுத்த நிகழ்வாக பிற நூல்களான திருமதி பத்ரிசியா அவர்களின் கவின்மிகு கம்போடியா என்ற நூல் திருமதி ரா. விஜயா அவர்கள் வெளியிட திருமதி தாமரை அவர்கள் பெற்றுக்கொண்டார். அதன் பிறகு திரு கொற்றவை குமரன் அவர்களின் வாயினால் சுட்டவடை என்ற நூல் திரு எம்.கே. ராஜ்குமார் அவர்கள் வெளியிட திரு என். ஜலநாதன் அவர்கள் பெற்றுக்கொண்டார். அடுத்ததாக திருமதி சே. கலைவாணி அவர்களின் திருக்குறள் தேனுரை என்ற நூல் திரு குமரிசெழியன் அவர்கள் வெளியிட திருமதி ரா. ராஜாமணி அவர்களால் பெற்றுக்கொள்ளப்பட்டது. அதன் பின்னர் முகங்கள் 6 அச்சம் என்பது மடமையடா என்ற நூல் திரு வெங்கட் நடராஜன் அவர்கள் வெளியிட திருமதி ஸ்ரீபிரியா சேஷாத்ரி அவர்களால் பெற்றுக்கொள்ளப்பட்டது. நிறைவாக நாவே நீலகண்ட தமிழன் அவர்களின் தலைப்பு இன்னும் வைக்கப்படவில்லை என்ற நூல் திருமதி கிரிஜா ராஜசேகர் வெளியிட நல்லாசிரியர் திருமதி கற்பகம் அவர்களால் பெற்றுக்கொள்ளப்பட்டது. ஆக 6 நூல்கள் வெளியிடப்பட்டு சிறப்பிக்கப்பட்டன. நூலாசிரியர்கள், வெளியிட்டவர்கள், பெற்றுக்கொண்டவர்கள் அனைவரும் பொன்னாடை அணிவித்து விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். சிறப்பு விருந்தினர்கள் திரு குமரிச்செழியன், திரு வெங்கட் நடராஜன், திருமதி பத்ரிசியா பாப்புராயர், திருமதி தாமரை ஆகியோர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சிறப்புகளை மிகச்சிறப்பாக தமது உரையில் எடுத்துரைத்து உரை நிகழ்த்தினர். நிறைவாக 2022, 2023, 2024 ஆண்டுகளில் வெளிவந்த நூல் போட்டியில் பரிசு பெற்ற நூலாசிரியர்கள் மற்றும் பங்கு பெற்றவர்கள் ஆகியோர் விருது மற்றும் சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். மேலும் நூல் வயலில் பதிப்பித்த நூலாசிரியர்கள் 13 பேர் மற்றும் முகங்கள் 6 கவிதை நூலில் இடம்பெற்ற 36 நூலாசிரியர்கள் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். திருமதி கற்பகம் சொல்லின் செல்வி விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டார். 7 பேருக்கு ஜெர்மன் தமிழருவி வழங்கிய கவித்தென்றல் விருது வழங்கப்பட்டது. நிறைவாக நேரடி கவிதை போட்டி முடிவுகள் அறிவிக்கப்பட்டு முதல் 3 இடம் பெற்ற கவிஞர்களுக்கு விருதும் பங்கேற்பாளர்களுக்கு சான்றிதழும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. விழா நிகழ்வுகள் புகைப்படங்கள் காணொலியாக செல்வி நப்பின்னை பாபு மற்றும் திரு MK Rajkumar ஆகியோரால் பதிவிடப்பட்டன. நன்றியுரையுடன் நிகழ்ச்சி இனிதே நிறைவேறியது. வாழ்க தமிழ், வளர்க வையகம். நன்றி.
செய்திக்குறிப்பு: கவியரசி இரா. விஜயா, நூல்வயல் பதிப்பகம், சங்கத்தமிழ் இலக்கியப் பூங்கா.